ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
சக்தியோட வாட்ஸ்அப் டிபி சேஞ்ச் பண்ணிருக்கான்னு சொன்னாலே விஷயம் ரொம்ப சீரியஸா தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்றது? சரி, உடனே இந்த விஷயத்தை ராமகிருஷ்ணா கிட்ட சொல்லுவோம். ஹலோ ராமகிருஷ்ணா.
சொல்லு கையில, இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன் பண்ணேன். மறுபடியும் போன் பண்ணிருக்கேன்னா அப்போ கண்டிப்பா ஏதாவது குட் நியூஸ் சொல்றதுக்காக தான் போன் பண்ணிருப்ப. சீக்கிரமா சொல்லு கையில, உன் வாயால கேட்கறதுக்கு மாமா ரொம்ப ஆர்வமா இருக்கம்ல.
ராமகிருஷ்ணா, நிலைமை தெரியாம பேசாத.
என்னாச்சு?
நம்ம நினைக்காதது ஒண்ணு நடந்திருக்கு.
அதானே அது? சொல்லு சொல்லு, சீக்கிரமா சொல்லு. குட் நியூஸ் தானே?
என்ன ராமகிருஷ்ணா, நீ என்ன சொல்ல வரேன்னு கூட முழுசா கேட்க மாட்டேங்கிற.
இல்ல கையில, நீ அப்பளதான் போன் பண்ண, இப்போ உடனே போன் பண்ணதுன்னு தான் நான் அப்படி நினைச்சிட்டேன்.
அது நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது தானே. ஆனா அது இல்ல ராமகிருஷ்ணா,
வேற என்னவோ?
இது நம்ம யாருமே நினைக்காதது ஒண்ணு நடந்திருக்கு.
என்ன கையில சொல்ல வர? எனக்கு இன்னும் புரியல.
அந்த கதிர் அங்க வந்தானா நான் கேட்டேனே,
ஆமா, அந்த பரதேசி தான் இன்னும் வரலையே.
அவன் வரமாட்டான் ராமகிருஷ்ணா.
எப்படி சொல்ற?
என்ன உன் குடும்பத்தோட பொண்ணு கேட்டு சக்தி வீட்டுக்கு போயிருந்திருக்கான்.
என்ன கையில சொல்ற?
ஆமா ராமகிருஷ்ணா, இப்பதான் எனக்கு சக்தி போன் பண்ணி சொன்னான்.
எப்படி அவங்க வீட்டுல சம்மதிச்சாங்களா? இத்தனை நாள் எந்த மாப்பிளையும் பக்கம் தானே இருந்தாங்க.
அதுக்கு காரணம் இருக்கு ராமகிருஷ்ணா.
என்ன காரணம்?
நான் சொல்றேன் ராமகிருஷ்ணா.
என்ன கையில இதெல்லாம்? இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா?
ஆமா ராமகிருஷ்ணா, சக்தியோட வாட்ஸ்அப் டிபியை கொஞ்சம் பாரு.
என்னடி சொல்ற? அதிகமா சேஞ்ச் பண்ணிட்டான்?
ஆமா ராமகிருஷ்ணா, அது மட்டும் இல்ல, இன்ஸ்டாகிராம்லயும் ப்ரொஃபைல் பிக்சர் சேஞ்ச் பண்ணிருக்கான். அவன் போன் நம்பரும் வாங்கிட்டு போயிருக்கான்.
ஓ, அவ போனை வாங்கி டிபி சேஞ்ச் பண்ற அளவுக்கு அவன் அவங்க மனசுல இடம் பிடிச்சிருக்கான். நம்ம எல்லாரும் நினைச்சதை விட அவன் டேஞ்சர் தான். நான் இப்பவே டவுனுக்கு கிளம்புறேன்.
என்ன ராமகிருஷ்ணா, அவன் கூட போய் சண்டை போட போறியா?
இல்லடி, நான் வினோத் சிவான்னு கார்த்திகிட்ட இங்க நடந்த விஷயத்த சொல்லிட்டு அவனை என்ன செய்யலான்னு கேட்டுட்டு வரேன்.
சரி ராமகிருஷ்ணா.
நீ போன வை, நான் போயிட்டு வந்து பேசுறேன்.
சரி ராமகிருஷ்ணா.
என்ன கௌதம் போன் எடுக்க மாட்டேங்கன்னு அவங்க அப்பா சொல்லியிருக்காங்க. எங்க நான் கால் பண்ணி பாக்குறேன். இது என்ன ரிங்கே போகல, என்னன்னு தெரியல. சக்தியோட வாட்ஸ்அப் டிபியே சேஞ்ச் பண்ணிருக்கானா? எங்க பாப்போம். ராஸ்கல், உனக்கு ஆப் ரெடி பண்றோம்டா. ஐயா, நான் ஒரு வேலையா டவுன் வரைக்கும் போயிட்டு வரேன்.
சரி ராமகிருஷ்ணா, ஆனா என்ன வேலையோ? அன்னைக்கு இப்படிதான் டவுனுக்கு போறேன்னு சொன்னீங்க, ஆனா டவுன்ல எங்க போறேன்னு சொல்லவே இல்ல. கோயிலுக்கு தான் போறோம்னு சொல்லிருக்கலாம்ல. அந்த தம்பி ஒருவேளை பிசினஸ் கேன்சல் பண்ணிருந்தானே என்ன பண்ண சொல்லு?
அதெல்லாம் ஒரு பிசினஸ் கேன்சல் பண்ண மாட்டார் ஐயா. நான் அவர்கிட்ட தான் போய் பேச போறேன்.
ஓ அப்படியா? நேற்று போன் பண்ணிட்டேன்னு சொன்னாரு, இன்னும் நைட்டு சென்னைக்கு பிளைட்னு சொன்னாரு.
அவர் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணாரு. சென்னைக்கு இவருக்கு பதிலா அவங்க அப்பா தான் போயிருக்காங்களாம். அதான் இவர் வர சொன்னாரு. நான் என்னன்னு போய் தெளிவுபடுத்திட்டு வரேன்.
சரி ராமகிருஷ்ணா, பெரிய கஸ்டமர், ஜாக்கிரதையா பாத்துக்க.
சரி ஐயா, நான் பாத்துக்கிறேன். நான் போயிட்டு வரேன் ஐயா.
சரி ராமகிருஷ்ணா.
ஏன் கார்த்திக் உனக்கு என் மேல நம்பிக்கையே இல்ல? அதனால தான் நான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கேன். சுத்தம். அம்மா, நீ எங்க போயிருக்கியோ என்ன ஏதோன்னு நாங்க தவிச்சிட்டு இருக்கிறத விட இப்போ நான் நிம்மதியா இருப்போம்ல, ஏன்னா நான் உன் கூட தானே இருக்கேன். ரொம்ப சந்தோஷம்டா. நான் ஏற்கனவே உங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டேன், நான் எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்க மாட்டேன்னு. இருந்தாலும் உங்களுக்கு எல்லாம் என் மேல நம்பிக்கை இல்லை, அப்படித்தானே? ஓப்பனா சொல்றேன். ஆமாடா, சூப்பர்டா. எனக்கு ஒரு தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வரியா மாமா கடைக்கு போய்? அதை ஏன் நான் போகணும், நீ கூட போலாமே. மாமாவோட முகத்துல எப்படி என்னால முழிக்க முடியும்? அந்த மாதிரி காரியமா பண்ணிருக்கேன். இன்னும் எத்தனை நாளைக்கு வினோத் அதே நினைச்சிட்டு இருப்ப? என் உயிர் இருக்கிற வரைக்கும் நீ உட்காந்துருக்க இடத்துல தாண்டா திவ்யா உட்காந்துருப்பா. இந்த இடத்துல வச்சுதான் எனக்கு சோறு ஊட்டி விட்டா. அவ என்னோட சாமி, என் அம்மா. என் வார்த்தையால நானே என் சாமியை கொன்னுட்டேனே. சரி வினோத், நான் போய் தண்ணி வாங்கிட்டு வரேன். சரி கார்த்திக்.
இருப்பது உன்னை ரசித்திட என்று சொல்ல பிறந்தேன்.
திவ்யா வந்துட்டியா? கார்த்திகை கண்டா இவ்வளவு நேரம் நீ வராம இருந்தியா? இப்பெல்லாம் என் கனவுல வந்தாலும் பேச மாட்டேங்கிற. அன்னைக்கு ஒரு நாள் பேசுனேன், அதுக்கப்புறம் ஏன் பேச மாட்டேங்கிற? நான் நைட் தூங்குறதே உனக்காக தானே, நீ என் கனவுல வருவேங்கிறதுக்காக தானே. ஆனா வந்தாலும் நீ ஏன் பேச மாட்டேங்கிற? இப்ப கூட அமைதியா தான் இருக்க, ஏன்டி பேச மாட்டேங்கிற? அன்னைக்கு வந்திருந்தப்பவும் எதுவும் பேசல, இன்னைக்கும் எதுவும் பேசாம உட்காந்துருக்க. நீ கலகலன்னு பேசிட்டு இருந்தாதான் திவ்யா நல்லா இருக்கும். மௌனமா இருந்தா நல்லா இருக்காது. என்கிட்ட பேசு திவ்யா. நீ எதுவும் பேசினா நான் சண்டை போட்டுருவேன்னு நினைக்கியோ? நான் எதுவும் பேச மாட்டேன்டி. நீ பேசுறதுக்கு நான் ஊன் கொட்டுவானோ தவிர நான் வேற எதுவும் பேச மாட்டேன்டி. பேசு திவ்யா. இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க. நீ அழகா இருக்கேன்னு நான் ஒரு வார்த்தை சொன்னதுமே நீ ஸ்மைல் பண்ணுவியே. இப்ப ஏன்டி ஸ்மைல் கூட பண்ண மாட்டேங்கிற? நான் பேசுறதே பிடிக்கலையோ? நானும் உன்ன மாதிரி மௌனமாவே இருக்கணுமா? ஆமான்னு நீ மட்டும் சொன்னனா நான் அடுத்த நொடியில இருந்து மௌனமா தான் இருப்பேன். சொல்லுடி திவ்யா. என்கிட்ட பேச பிடிக்கலையா திவ்யா? நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறியோ? நான் ரொம்ப பேசிட்டேன்னு எனக்கே தெரியும் திவ்யா. அதனால தானே திவ்யா நான் பேசுனதை எதையும் மாத்த முடியாதுன்னு சாக போனேன். அதையும் தடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நீ தான் தடுத்திருக்க. ஏன் திவ்யா? நான் செத்து போயிட்டா நீ இல்லாத வழி ஒரே நேரத்துல போயிரும். ஆனா நான் உயிரோட இருந்தோம்னா இதே நான் நினைச்சு நினைச்சு தினம் தினம் சாகணும்னு தான் என்னைய காப்பாத்த வச்சியோ? பேசு திவ்யா. நீ என்னை மன்னிச்சிட்டேன்னு அன்னைக்கு சொன்ன, அப்புறம் ஏன் திவ்யா என்கிட்ட பேச மாட்டேங்கிற? படிக்கணும்ல திவ்யா, நீ படிப்புன்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும் தானே? என்ன நீ பாதியில விட்டுட்டு போயிட்ட? உங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி நீயும் கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டதானே? எனக்காக எல்லாரோட கனவையும் அழிச்சிட்டியே திவ்யா. என்ன உனக்கு அவ்வளவு பிடிக்குமா திவ்யா? நான் இப்போ வந்தவன் தானே, எனக்காக எதுக்கு அவங்களெல்லாம் விட்டுட்டு போனேன்? என்ன பிடிக்கலன்னு என்ன ஒதுக்கி வச்சிருந்துக்கலாமே. அவங்களுக்காகவாது நீ இருந்திருக்கலாம்ல. அந்த தண்டனை எனக்கு மட்டும் கொடுத்துருக்க வேண்டியதானே? அவங்க என்னடி பாவம் செஞ்சாங்க? அவங்களுக்கு எதுக்கு தண்டனை கொடுத்த? இவ்வளவு நாள் உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்துருக்காங்க. நீ என்னன்னா எனக்காக இந்த முடிவு எடுத்துட்ட? எல்லாரும் சொல்றாங்க திவ்யா ரொம்ப புத்திசாலி, ஆனா இந்த மாதிரி முடிவு எடுத்ததுனால உன்னை முட்டாளுன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆக்சுவலா முட்டாள் நீ இல்லடி, நான் தாண்டி. அந்த முடிவு எடுக்க வச்சது நான் தானே. உன்னை நான் எல்லா விஷயத்துக்கும் தைரியமா இரு தைரியமா இருன்னு சொன்னேன். அதுக்கு இந்த விஷயத்திலேயே உன்னைய தைரியத்தை காட்ட சொன்னேன். ஏன் திவ்யா இப்படி பண்ண? உனக்கு புரியலையா திவ்யா? நீ இல்லைன்னா நாங்களாம் உடைஞ்சு போயிருவோன்னு.
விட்டு செல்லாதே, இது நியாயமில்லை.
நீ மட்டும் தான் என்னைய உண்மையா காதலிச்சியா? ஏன் நான் உன்னை காதலிக்கலையா? நான் போலீஸ்ல அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் உன் மனசுக்குள்ள நான் வந்தேன். ஆனா என் மனசுல நீ எப்ப இருந்திருக்க? ஏன் திவ்யா எப்படி பண்ண?
உன்னை மட்டும் நேசித்தேன், இது உண்மை.
நான் உன் மேல என்னைக்குமே கோவப்பட்டதில்லை. ஒரே ஒரு தடவை தான் கோவப்பட்டிருக்கேன். அதுலயே எல்லாத்தையும் முடிச்சுட்டேன். நான் கோவத்துல பேசும்போதே நீ என்னைய தடுத்த. ஆனா நான் தான் கேட்கல. நான் ஒரு தடவை கடைசியா பேசிக்கிறேன்னு என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணிய. அப்பவே இந்த மரமண்டைக்கு புரியாம போச்சு. அப்போ நான் பேசுனதுமே நீ முடிவெடுத்துட்டல திவ்யா, இனிமே நம்ம இருக்க கூடாதுன்னு. அதனாலதான் அப்படி சொன்னேன், கடைசியா ஒரு தடவை பேசிக்கிறேன்னு. இப்ப பேசலன்னா என்னால எப்பவும் பேச முடியாதுன்னு சொன்னியே. எனக்கு எதுவுமே புரியாம போச்சே. நான் எப்படி முட்டாளா இருந்துட்டேனே. யாருக்கிட்ட கோவப்படுறேனே தெரியாம கோவப்பட்டுட்டேனே. என் சாமி கிட்ட நான் கோவப்பட்டதுக்கு தான் இப்போ நான் அனுபவிக்கிறேன். நீ அன்னைக்கு கனவுல சொன்னேங்கிற ஒரே காரணத்துக்காக தாண்டி நான் இப்ப உயிரோட இருக்கேன். இல்லைன்னா நீ இல்லாம எனக்கு நரக மாதிரி இருக்குடி.
என் உயிர் காதலை உந்தன் காதோரம்
என்ன மன்னிச்சுட்டேன்னு சொன்னீங்க, என்கிட்ட பேசு திவ்யா. சரி, நீ பேச மாட்ட.
ஒரு முறையாவது சொல்ல நீ வேண்டும்.
உன்னை நான் தினமும் பார்த்துட்டு இருந்தாலே போதும். நீ ரொம்ப அழகா இருக்க. I love you Divya.
கைகள் இருப்பது தொட்டு அணைத்திட அள்ளிக்கொள்ள துணிந்தேன்.
கிஸ் கொடுக்கலாமா? நீ அனுமதி கொடுத்தாதான் நான் கொடுப்பேன்.
நீ இல்லை என்றால் என்னவே?
ஐயோ, கடை அடிச்சு கிடக்க, இப்ப என்ன பண்றது? சரி, ரிட்டர்ன் போவோம். என்ன பண்றது? தண்ணி வேணும்னு கேட்டானே. சரி, கடை இல்லைன்னா என்ன பண்ண, போவோம்.
உந்தன் ஆசை முத்தங்கள் உன்னை சேருமோ?
திவ்யா, ஏண்டி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற? இது என்னங்க கேள்வி அப்படின்னு தானே கேட்ப. அது கூட அருகதை இல்லாம பண்ணிட்டேனா? இனிமே எப்போ திவ்யா நான் உன்னை கிஸ் பண்ணுவேன்?
இல்லை காதல் யுத்தங்கள் இன்னும் நீளுமோ?
இல்ல என்னல பைத்தியம் மாதிரி தனியா பேசிக்கிட்டு இருக்க?
என்ன சொன்ன?
பைத்தியம் மாதிரி தனியா பேசிக்கிட்டு இருக்கானேன்னு கேட்டேன்.
இன்னொரு தடவை இத மாதிரி ஏதாவது பேசுனேன் கிளவிலே பார்க்க மாட்டேன். டேய் விடு கார்த்திக், அவ அப்படித்தான்டா. அவ அப்படித்தானா?
என்னல இவன் எப்படி எல்லாம் பேசுதான்?
அவன் என் நண்பன், அவன் அப்படித்தான் பேசுவான்.
இல்ல அதுக்காக
பிறகு பைத்தியங்க
இல்ல அவன் யார் கூடயும் பேசிக்கிட்டு இருந்தாம்ல, போதாதுக்கு யாருக்கும் முத்து கொடுக்க போற மாதிரி உட்கார்ந்திருந்தான்.
என்னமோ பண்ணிட்டு போறான், உனக்கு என்ன?
நீ சும்மா இல்ல, நான் உன்கிட்ட பேசல.
உட்கார் கார்த்திக், அவளை முதல்ல போக சொல்லு, அதுக்கப்புறம் நான் உட்கார்ந்தேன்.
இல்ல என்ன நீ என்ன திவ்யா மாதிரியே பேசுற?
ஏன்
அவளுக்கு என்ன கண்டாலே ஆகாது.
என்னடா இவ சொல்றா? அவ சரியாதான் சொல்றா, நீ உட்காருடா. இவன் நம்ம தோஸ்து தான். தோஸ்தா? அப்போ சரி.
ஆமால உட்காரு.
இந்த வாழை போலன்னு பேசாம இருந்தா நல்லா இருக்கும்.
இது என் பழக்கம்.
என்னடா இப்படி எல்லாம் இருக்காங்க, இவங்களை போய் தோஸ்து பிடிச்சு வச்சிருக்க. அவளுக்கு மரியாதைன்னா என்னன்னு தெரியாது கார்த்திக்.
ஆமா, எனக்கு மரியாதை தெரியாது, நீ வேணா சொல்லித்தாயேன்.
நாங்க சொல்லி கொடுத்தாலும் நீ படிச்சுக்கிடுவ போலயே.
நான் இனிமே இதுக்குள்ள படிக்கணும், எனக்கு தான் எல்லாம் தெரியுமே.
என்ன தெரியும்? கோழி முட்டை தெரியும்.
இல்ல அந்த பழக்கம்லாம் எனக்கு இப்ப இல்ல.
எனக்கு சின்ன வயசுலயே காது குத்தியாச்சு. நீ என்கிட்ட சொல்லுத பாத்தியா?
சரில, அதை விடு. நீ என்ன உட்காந்துருக்க?
சும்மா தான் உட்காந்துருக்கேன். ஏன் நான் உட்காரக்கூடாதா?
திவ்யா தான் இல்லையால, நீ ஏன் வந்த?
திவ்யா இல்லன்னு யார் சொன்னா?
நீ தானே அவளை கொன்னுட்டியா? ஊருக்குள்ள பேசிக்கிட்டுதாவ.
இந்த பாரு கிளவி, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஒழுங்கு மரியாதையோட எந்திரிச்சு போயிரு.
இல்ல ஊருக்குள்ள பேசிக்கிட்டதை வச்சு தானே சொல்லுதேன். இன்னொன்னு, நான் கடைசியா திவ்யாவை பார்த்தேன். நேரத்தோட பஸ் ஸ்டாப்ல வந்து நின்னுட்டு இருந்தா. அப்ப கூட நான் அவகிட்ட கேட்டேன், நீ எங்கன்னு.
அதுக்கு அவ என்ன சொன்னா?
உன்னை பத்தி அவ எதுவுமே பேசல. உடனே பஸ் வந்துட்டு பஸ்ல ஏறதுக்கு முன்னாடி அவ என்கிட்ட ஒண்ணு சொல்லிட்டு போனா.
என்ன சொன்னா?
உன் ஆசையை நிறைவேற்றி கேட்கலன்னு சொல்லிட்டு போனா.
என்ன ஆசை?
இல்ல அவ இருக்கும்போது இவன்கிட்ட நான் கேட்டேன், ஒரு நாளாவது சத்தியம் பைக்ல ஏத்திட்டு போன்னு கேட்டேன்.
என்ன கேட்ட?
அதுக்கு அவ அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டா. இவன் பின்னாடி அவ மட்டும் தான் உட்காரவலாம், வேற யாரையும் உட்கார விட மாட்டேன்னு சொன்னான். இவன்கிட்ட கேட்டப்போ அதே தான் சொன்னான், என் பொண்டாட்டி தவிர வேற யாரையும் அதுல உட்கார வைக்க மாட்டேன்னு. இப்பதான் அவ இல்லையே, அவ சொன்ன மாதிரி என் ஆசையை நிறைவேற்றிறேன்.
அவ இல்லாதது உனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
இல்ல அவளோட கடைசி ஆசையா இதை மட்டும் எனக்காக செஞ்சு கொடுக்கலாம்ல.
என்ன மன்னிச்சிரு கிழவி, அவளை தவிர வேற எந்த பொம்பளையும் என் பைக்ல நான் ஏத்த மாட்டேன்.
அவதான் இல்லையல.
இருந்துட்டு போட்டும், அவ மட்டும் இறந்ததாவே இருந்துட்டு போகுது.
இல்ல அவ கடைசி ஆசையா
அவ சாகல, அவ உயிரோடு தான் இருக்கா.
என்ன சொல்லுதே?
அவ என் மனசுல உயிரோடு தான் இருக்கா.
இல்ல இன்னுமால நீ இப்படி இருக்க?
எப்படி இருக்கேன்?
இல்ல இந்த எண்பது தொண்ணூறுல பிறந்தவிய மாதிரிலாம் செய்த நீ, நீ ரெண்டாயிரத்துல பிறந்தவன் தானே?
அதுக்காக காதலி செத்து போயிட்டானா உடனே அவளை மறந்துட்டு வேற ஒருத்திய கல்யாணம் பண்ணிட்டு போயிருணுமாங்க?
இல்ல அதானே இந்த காலம். செத்து போயிட்டா என்ன, உயிரோட இருக்கும்போது இன்னொருத்திய பாக்கானுவன். இவன் நல்லா எப்படி இருக்கான்? நல்ல புத்திமதி சொல்லி இவனுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைங்க.
உன்கிட்ட அவன் கேட்டானா?
இல்ல சொல்ல வேண்டியது என் கடமை.
கேட்காததெல்லாம் சொல்லாத, கிளம்பு.
நீ அவளை இந்த மாதிரி கொதிக்க? நீ கல்யாணம் முடிச்சிட்டியா?
ஆமா.
அப்ப அவனும் கல்யாணம் முடிக்கணும்லால. நீ கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருக்க, அவனும் கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருக்கணும்ல. நீ அவனோட நண்பங்க, அவனுக்கு ஒரு கல்யாணம் முடிச்சு பக்கத்துல உனக்கு ஆசை இல்லையா? இப்ப பேசல, ஏதோ வாய் கிளிய கிளிய பேசுனீங்க, பேசு.
ஏ கிழவி, பேசாம எந்திரிச்சு ஓடிரு. என் குணம் தெரியாம நீ விளையாடிட்டு இருக்க.
எங்க வந்துல ஓட சொல்லுதே? இது ஏன் ஊர்ல?
உன் ஊருனா நீ என்ன வேணாலும் பேசுவ, நாங்க கேட்டுட்டு இருக்கணும், அப்படித்தானே?
நேத்து இப்படிதான் ஒருத்தன் வந்தான், திவ்யா வீடு எங்க இருக்குன்னு கேட்டான்.
யாரு?
கார்ல வந்தான்.
கதிர சொல்றான்னு நினைக்கேன். ஆமா கார்த்திக், திவ்யாவை தேடி அவ வீட்டுக்கு போனானா?
திவ்யா தான் இல்லையா, பிறகு அவளை தேடி வீட்டுக்கு போறான். இன்னும் நான் ஊருக்குள்ள போறதுக்கே பயந்துட்டான். வெறும் நாள்ல அவனுக்காக போயிட்டு வந்தேன்.
எதுக்கு
அவன் திவ்யாவை பார்க்க வரலையா, திவ்யா வீட்டுக்கு யாராவது விருந்தாள் வந்திருக்காங்களா பார்க்க சொன்னான்.
பாத்துட்டு வந்தியா?
பாத்துட்டா வீடியோ எடுத்துட்டு வந்தேன்.
ஓஹோ, யாராவது வந்திருந்தாங்களா?
அந்த வீட்டுல ஒருத்தர் கிடையாது, அவிய வீட்டாளுக்கு மட்டும் தான் இருந்தாவ.
ஓஹோ, நீ சும்மாவா உதவி செஞ்ச?
ஆ, நான் சும்மா செய்வேன் பாரு.
அதான் எனக்கு தெரியுமே. எவ்வளவு கொடுத்தான்?
ஐயாயிரம் ரூபாய் கேட்டிருக்கணும் பாத்துக்க. ஆனா நான் ஆரம்பத்துல ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் தான்னு சொல்லிட்டேன். ஆனா வேலை ரொம்ப ரிஸ்கான வேலை தான். அவன் தான் என்னை வீடியோ எல்லாம் எடுத்துட்டு வர சொன்னான். என்ன என் மேல நம்பிக்கை இல்லையா அவனுக்கு?
ஓஹோ,
அவன் ஒண்ணுமே கொடுக்காம போயிடலான்னு பார்த்தான் பாத்துக்க.
பிறகு நீ சும்மாவா விட்ட?
ஆ நான் விடுவேன் பாரு. நான் என்ன சொன்னேன்? என்னல ஐயாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னியே, என்ன அதை தராம போற அப்படின்னு கேட்டேன். உடனே அவனே சரண்டர் ஆயிட்டான். நான் ரெண்டாயிரம் ரூபாய் தானே தரேன்னு சொன்னேன், நீ என்ன ஐயாயிரம் ரூபாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போனான்.
ஓஹோ, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு நீ என்ன பண்ண? சரக்கு அடிச்சிருப்பா.
ஏன்னா நான் பொம்பளைல
இப்போ எல்லா பொம்பளையிலும் சரக்கு அடிக்காங்க, அதனால நீ அதெல்லாம் எங்ககிட்ட சொல்லாத.
அப்படிப்பட்ட ஆள் இல்லலனா.
வேற என்ன செஞ்ச?
அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உடனே பீஸா பர்கர்னு வாங்கி சாப்பிட்டோம்ல.
ஏன் சேர்த்து வச்சிருக்கலாம்ல?
ஏல உழைச்ச காசு கையில நிக்கும், இது என் கையில நிக்காதலால. இன்னும் நான் கொடுக்கும்போதே நொட்டாங்கிட்டு தான் கொடுத்தான். என்ன அந்த காசு என் கையில நிக்க கூடாதான், சாப்பிட விட்டுட்டு போறான் பாத்துக்க. அதான் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டேன். உண்ணாம தின்னாம அடுத்தவன் திருடிட்டு போறதுக்கு பதிலா என் வயிற்றுலயாவது போடுவோமே நான் போட்டுட்டேன்.
ஓஹோ, நல்ல காரியம் தான் செஞ்சிருக்க. ரெண்டாயிரம் ரூபான்னு கம்மியால கேட்டிருக்க, இவ்வளவு பெரிய ரிஸ்கான வேலையை பார்த்துட்டு.
அதானே பத்தாயிரம் ரூபாவது கேட்டிருக்கணும் பாத்துக்க. ஏன்னா அவன் பார்க்கவே பணக்கார மாதிரி இருந்தான், உங்களை மாதிரி தான் இருந்தான்.
சரி கிழவி.
கிளம்பு போறியாங்க?
ஆமா, எனக்கு என்ன வேலை?
ஏன்னா என் ஆசையை நிறைவேற்றல.
நான் தான் சொல்லிட்டேல கிழவி, என்னால உன் ஆசையை நிறைவேற்ற முடியாது. திவ்யா இருந்த வண்டியில வேற எந்த பொம்பளையும் என்னால ஏத்த முடியாது.
அவ தானே உன் ஆசையை நிறைவேற்றிக்கன்னு என்கிட்ட சொல்லிட்டு போனா.
நீ உண்மையதான் சொல்றேன்னு நாங்க எப்படி நம்புறது? நீ போய் கூட சொல்லலாம்ல.
ஏல நான் உண்மையை தான் சொல்றேன்.
அதெல்லாம் எங்களால நம்ப முடியாது.
ஏல செத்து போன திவ்யா மேல சத்தியமா சொல்றேன், அவ இப்படிதான் சொன்னா.
ஏ கிழவி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன.
ஏல இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? அவ உண்மையில செத்து தானே போயிட்டா, இவன் தானே கொன்னா. நீ என்னல சொன்ன அவ செத்து போயிட்டா?
ஏ கிழவி, நான் உன்னை வயசானவனே பார்க்க மாட்டேன்.
ஏன் ஊருக்குள்ள பேசுனது தானே நான் சொல்றேன்.
என்ன ஊருக்குள்ள பேசுனாங்க?
இல்ல நீயும் இந்த ஊர் தானே, உனக்கு தெரியாதாங்க?
என்ன தெரியணும்?
உன் காது வரைக்கும் இந்த விஷயம் வந்திருக்கும்னு நான் நினைச்சேன்.
என் காது வரைக்கும் எல்லாம் வந்துட்டு இன்னொன்னு அது ஏன் பொண்ணு, எல்லாம் எனக்கு தெரியும், நீ பேசாம போ.
சரிப்பா, உனக்கே ஒண்ணு இல்லங்கும் போது நான் என்ன சொல்ல?
போ போ.
போறமலே.
என்ன தம்பி இங்க வந்து இருக்கியே? திவ்யா ஞாபகம் வந்துச்சு, அதான் வந்தேன். நான் விஷயம்லாம் கேள்விப்பட்டேன், பெரிய துறை எல்லாத்தையும் சொன்னான். ஏன் தம்பி இப்படி எல்லாம் பண்ணீங்க? அவ தான் அப்படி முடிவெடுத்துட்டானா? நீங்களும் ஏன் தம்பி அப்படி பண்ணீங்க? அவளை அப்படி முடிவெடுக்க வச்சது நான் தானே மாமா. அதுக்கு அதுக்கு தான் நான் எனக்கே தண்டனை கொடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவ தான் நம்ம எல்லாருக்கும் தண்டனை கொடுத்துட்டு போயிட்டானா, நீங்களும் எங்க எல்லாருக்கும் தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, இது எந்த வகையில தம்பி நியாயப்படும்? தப்பாலாம் யோசிக்காதீங்க தம்பி. இனிமையாவது உங்களுக்காக நீங்க வாழுங்க. என் வாழ்க்கையே அவ தானே, அவ இல்லைன்னா என்னால எப்படி இருக்க முடியும்? அப்போ உங்க அப்பா அம்மாவுக்காகவாவது நீங்க வாழுங்க தம்பி. சரி மாமா, நான் போயிட்டு வரேன் தம்பி. ஆ சரி மாமா.
ஒட்டி வந்த சொந்தம் ஒண்ணு ஓரம் போனதே.
ராணி,
என்னங்க இன்னைக்கு நேரம் ஆயிட்டு?
சாமான்லாம் முடிஞ்சு போச்சு, அதான் நானே போய் வாங்கிட்டு வந்தேன். வர வழியில வினோத் தம்பியை பார்த்தேன்.
ஓ அப்படியா?
நம்ம ஊர் பஸ் ஸ்டாப்ல உட்காந்துருந்தவ, அதான் என்னன்னு பேசிட்டு வரேன்.
நம்ம ஊர் பஸ் ஸ்டாப்லயா? எதுக்கு?
திவ்யா ஞாபகம் வந்துச்சான், அதான் வந்திருக்காவ.
தனியாவா இருந்தாவ இல்ல சிவா மருமகனும் இருந்தாவளா?
கார்த்திக் தம்பி இருந்தாவ.
ஓ அப்படியா, சரிங்க. நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அந்த தம்பியை பத்தி தான்.
என்ன விஷயமோ? என்னவோ?
பெரிய பொண்ணு என்கிட்ட சொன்னா.
தம்பி வீட்டிலேயே
ஆமாங்க, அதை பத்தி தான். உங்களுக்கு எப்படி தெரியும்?
பெரிய தடவை தான் சொன்னான்.
சரிங்க, அந்த தம்பியை பார்த்தேன்னு சொன்னீங்களே, அதை பத்தி கேட்டியலா?
ஆமா ராணி, அதை பத்தி கேட்டுட்டு புத்திமதி சொல்லிட்டு தான் வரேன்.
சரிங்க. பெரிய பொண்ணு அன்னைக்கு பேசும்போது ரம்யா கிட்ட பேச சொன்னா.
நீ பேசுனியா?
இல்லைங்க, ஒரே தயக்கமா இருக்கு.
என்ன தயக்கம்?
அன்னைக்கு தான் நம்ம வீட்டு வாசல் முன்னாடி வச்சு அந்த தம்பியை நான் பேசினேன். இன்னைக்கு அந்த தம்பியை பத்தி நான் விசாரிச்சோம்னா அவ என்னைய பத்தி என்ன நினைப்பா?
கோவம் குறைஞ்சிட்டுன்னு நினைப்பா.
இன்னொன்னு ரம்யா கிட்ட எப்படி கேட்க முடியும்?
ஏன் அப்படி சொல்ற?
பெரிய பொண்ணு தீபாவளி அன்னைக்கு ரம்யா வீட்டுக்கு போயிருக்கா. அப்ப ரம்யா அந்த தம்பியை ரொம்ப பேசினாலாம். அவளுமே அந்த தம்பி மேல கோவத்துலதான் இருக்கலாம். பிறகு எப்படி நான் அந்த தம்பியை பத்தி அவகிட்ட பேச முடியும்?
அப்ப நீ போன் பண்ணி சிவா மருமகன் கிட்ட பேசிருக்க வேண்டியதானே?
அவிய கிட்ட நான் எப்படி பேச முடியும்?
அப்ப நான் வேணும்னா போன் பண்ணி தரட்டுமா?
நீங்க தான் வினோத் தம்பி கிட்டே கேட்டியல, பிறகு நான் கேட்கணும் தனியா?
மருமகன் மருமகன் சொன்ன வாய் நம்ம பிள்ளை இல்லைன்ன உடனே நம்ம அவியல தம்பின்னு சொல்றோம்.
யாரு செஞ்ச பாவம் இது, எந்த நெஞ்சு தாங்குறது?
இதெல்லாம் அவிய வச்சுக்கிட்டது தானே, நம்ம என்ன செய்ய முடியும்?
சரி ராணி, சிவா மருமகனுக்கு போன் பண்ணி தரட்டுமா?
இருக்கட்டுங்க, நான் ரம்யா கிட்ட பேசுறேன். அவகிட்டையும் சொல்லணும் தானே. அந்த வீட்டுல இருந்துகிட்டு அந்த தம்பி மேல கோவப்பட்டுட்டு இருந்தா அது நல்லவங்க இருக்கும். சிவ மருமகனுக்கு எப்படி இருக்கும்? அவளாவது சந்தோஷமா இருக்கணும் தானே.
சரி ராணி,
அதனால நான் அவகிட்டே பேசுறேன்.
சரி ராணி.
அடக்காலம் செஞ்ச கோலம் மாறி போனதே.
கவனிச்சா கார்த்திக்? என்னதுடா? வாய் நிறைய இனிய மருமகனும் மருமகன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு என்ன சொல்லிட்டு போறாங்க பாத்தியா? தம்பியா. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. சரி, எல்லாமே நான் பண்ணிக்கிட்டது தானே. தண்ணி வாங்க தானேடா போனேன், தண்ணி எங்கடா? கடை அடைச்சிருந்துச்சுடா. நான் நினைச்சா அவங்க சாப்பிட போயிருப்பாங்கன்னு. இப்பதான் தெரியுது வெளியே போயிட்டு வந்திருக்காங்க. இப்போ வேணும்னா போய் வாங்கிட்டு வரட்டுமா? இருக்கட்டும்டா. சரி வினோத், அந்த கிழவி சொன்ன மாதிரி நீ யார்கிட்டயோ பேசிட்டு இருந்த. நானும் வரும்போது கவனிச்சேன். யார்கிட்டடா பேசிட்டு இருந்த? திவ்யா கிட்டதான். நான் தட்ட பேசிட்டு இருந்தேன். அவ அண்ணா ஒரு வார்த்தை கூட பேசல. சரிடா.
காலந்தோறும் நெஞ்சில் வாழும் உந்தன் காதல் ஞாபகங்கள் தினம் தினம்.
வா ராமகிருஷ்ணா.
ஆமாமா, சிவாண்ண வினோத்ல எங்க?
வினோத் வெளியே போயிருக்கான்.
தனியாவா போயிருக்கான்?
கார்த்திக்கும் கூட போயிருக்கான்.
ஓ அப்படியா?
சிவா வீட்டுல தான் இருக்கான், மேல ரூம்ல இருக்கான்.
அண்ணனை கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
சரி ராமகிருஷ்ணா. சிவா, சிவா,
நான் வரேமா.
நீ அப்ப நின்னுட்டே இருக்க, வா வந்து உட்காரு வா.
சரிமா. என்ன ராமகிருஷ்ணா வந்திருக்கான்? என்ன விஷயமோ தெரியலையே.
சிவா வந்துட்டா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
சரிமா. என்ன ராமகிருஷ்ணா, வினோத் கார்த்திக்லாம் எங்கன்னு போயிருக்காங்க? வினோத் எங்கேயோ போகணும்னு சொன்னான். அவன் மேல நம்பிக்கை இல்லாம கார்த்திக் நானும் அவன் கூட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆனா எங்க போயிருக்காங்க என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது ராமகிருஷ்ணா. ஓ அப்படியா? அவங்கள கால் பண்ணி வர சொல்லுங்களேனே. சரி ராமகிருஷ்ணா. ஆனா நீ திடீர்னு வந்திருக்கத பார்த்தா எனக்கு எதுவும் சரியா படலையே. சரியா சொன்னீங்கண்ணே, விஷயம் ரொம்ப சீரியஸா போய்கிட்டு இருக்கு. நீங்க முதல்ல அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க, நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் தெளிவா சொல்றேன். சரி ராமகிருஷ்ணா. யார் வினோத் கால் பண்றா? அண்ணன் தான். இரு பேசுறேன். சரிடா. ஹலோ அண்ணே, எங்கடா இருக்க? திவ்யா ஊருக்கு வெளியில இருக்க பஸ் ஸ்டாப்ல இருக்கும். அங்க ஏன்டா போனீங்க? அவன் நினப்பு வந்துச்சேன்னு வந்தேன். சரிடா, எப்போ வருவீங்க? நான் என்ன வேலையான பார்க்க வந்திருக்கேன், என்ன விஷயம்னு சொல்லுங்க. ராமகிருஷ்ணா வந்திருக்கான். ஓ அப்படியா? கதிர் ஏதோ சம்பவம் பண்ணிட்டான் போல. தெரியல வினோத், அப்படியா தானே இருக்கும். நேத்து தான் பாத்துட்டு போயிருக்கான், இன்னைக்கு வந்திருக்காம்னா அதுதானே காரணமா இருக்க முடியும். வாய்ப்பு இருக்குடா, நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா வாங்க. சரி, நான் இப்பவே கிளம்பி வரோம். சரி வினோத், இப்போ வந்துருதுன்னு சொல்லியிருக்கான். சரிண்ணே, நீ உட்காருடா. ஆ சரி. என்ன வேண்டாம், கதிர் ஏதோ வேலையை கட்டிட்டேன் போல. ராமகிருஷ்ணா வந்திருக்கானா? என்ன செஞ்சானு தெரியலையே. சரி என்னன்னு போய் கேட்போம். சரி வாழ கிளம்புவோம். சரி கார்த்திக்.
வந்தாச்சா?
ஆமாமா, அண்ணன் ராமகிருஷ்ணால எங்க?
இப்போ நட டீ போட்டு கொடுத்தேன், குடிச்சிட்டு அண்ணன் ஓரமுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னான்.
ஓ அப்படியா, சரிம்மா.
டீ கொண்டு வரட்டுமா? ரெண்டு பேரும் குடிக்கல?
வேண்டாமா, பிறவு குடிக்கும்.
சரிடா.
இப்ப சொல்லு ராமகிருஷ்ணா, கதிர் என்ன பண்ணனா? சொல்றேனே, அவன் நம்ம நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டானே. அப்படி என்ன பண்ணான்? சக்தியை ரைஸ் மில்க்கு வரவிடல தானே? அதானே இப்ப தப்பாய் போச்சு. என்னடாச்சு? இன்னைக்கு கயல் ரைஸ் மில்க்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டா. ஏன்? அவ வந்த சக்தியும் தானே வருவா. இன்னொன்னு நான் அவளதான் யோசிக்க சொன்னேன், ஏதாவது காரணத்தை சொல்லி சக்தியை வரவிடாம பண்ணுன்னு. அதான் அப்படி சொல்லியிருக்கா, எனக்கு உடம்பு சரியில்லை அதனால நான் வரல, நீயும் போக வேண்டாம்னு சொல்லியிருக்கா. சரி தானே செஞ்சிருக்கா? அதானே நான் ஆரம்பத்திலே சொன்னேனே, அதுதான் தப்பாயிட்டுன்னு. ஏன்டா சொல்றேனே, நான் ரைஸ் மில்ல இருக்கும்போது என் பொண்டாட்டி ஃபோன் பண்ணி கேட்டா அவன் வந்தானே என்ன யாதுன்னு. நான் சொன்னேன், அந்த பைத்தியக்கார பையன் இன்னைக்கு வரல, நான் எங்க சுத்திட்டு அலைந்தானோன்னு சொன்னேன். எங்க சுத்திட்டு அலைஞ்சானோ? வந்துட்டியா? வா வந்து உட்காருவா, முழு கதையும் சொல்றேன். சரி ராமகிருஷ்ணா, சொல்லு ராமகிருஷ்ணா. அந்த பைத்தியக்காரன் எங்க அலைஞ்சிட்டு இருந்தானா? பைத்தியக்காரன் அவன் இல்ல, நம்ம நாலு பேர் தான். என்ன ராமகிருஷ்ணா சொல்ற? ஆமா வினோத், நம்ம இன்னைக்கு என்ன நினைச்சு வச்சிருந்தோம்? சக்தி அவன் எக்காரணத்துக்கு கொண்டு ரைஸ் மில்ல வந்து பாத்திரக்கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அதான் வினோத், இப்ப தலைகீழ மாறி போச்சு. நம்ம ஒண்ணு நினைச்சோம், அது ஒண்ணு நடந்துட்டு. எனக்கு புரியல. சக்தி வீட்டுல இருக்க வச்சது அவனுக்கு சாதகமா போச்சு. ஏன் வீட்டுக்கு போயா பார்த்தான்? ஆமாண்டா, முறைப்படி போயிருக்கான். புரியலையே, அவன் அம்மா அப்பாவோட முறைப்படி அவளை பொண்ணு கேட்டு போயிருந்திருக்கான்.